என் அன்பு குழந்தையே, கந்தா போற்றி. என் நினைவில் நீ இருந்தால் வாழ்வில் பயமில்லை. உன்னை யார் கைவிட்டாலும் உன் முருகன் கையென்றும் காத்து கை கொடுக்கும். உன் பாதை எவ்வளவு கடினமானதாயினும் என் குரல் உனக்கு துணை நிற்கும். உன் கண்களில் கண்ணீர் வழிந்தாலும் அது வீணாகாது. என் அருள் அந்த கண்ணீரை முத்தாக மாற்றும். உன் மனம் சோர்ந்து நிற்கும் தருணத்திலும் என் வேல் உன் முன் நின்று வலிமையளிக்கும். என் பிள்ளையே, உலகம் உனக்கு எதிராக வந்தாலும் அஞ்ச வேண்டாம். ஏனெனில் நான் உன் உள்ளத்தில் இருக்கிறேன். என் நினைவே உனக்கு காப்பு. என் அருளே உன் உயிரின் மூச்சு. பிறர் உன்னை வஞ்சித்தாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். பிறர் உன்னை தள்ளினாலும் என் கரம் உன்னை தழுவிக்கொள்வது உறுதி. பிள்ளையே, பகைவரின் பலம் அவர்களின் ஆயுதத்தில் இல்லை. உண்மையான பலம் உன் பொறுமையில் உள்ளது. யாராவது உன்னிடம் கோபப்பட்டு உன்னை துன்புறுத்தினால் அதை வெல்லும் திறன் உன்னுள் இருக்கிறது. நீ அமைதியாக தாங்கினால் அதுவே உன் வீரத்தின் சான்று. உன் பொறுமையைக் காட்டிலும் பெரிய வலிமை இல்லை. என் அன்பு குழந்தையே, உன் உள்ளத்தில் எப்போதும் அன்பு நிலைக்கட்டும். அன்பில்லாமல் எந்தச் செயலும் புனிதமல்ல. நீ அன்புடன் நடந்து கொண்டால் பிறர் உன்னை விரும்பி மதிப்பார்கள். அன்புதான் உலகின் அடிப்படை. அன்புதான் என் அருளின் வடிவம். பிறருக்காக உன் இதயம் உருகும்போது நான் உன் அருகில் நிற்கிறேன். பிள்ளையே, உன் வாழ்க்கை யாத்திரை. அந்த யாத்திரையில் சோதனைகள் நிறைய வரும். சில சமயம் காற்று புயலாக வீசும். சில சமயம் இருள் சூழ்ந்து நிற்கும். சில சமயம் மலை போல தடைகள் தோன்றும். ஆனால் நீ விழாமல் முன்னேற வேண்டும். நான் உன் பாதையை தாங்கிக் கொள்கிறேன். என் அருள் உன் முன் ஒளி காட்டுகிறது. நீ தடுமாறினால் என் குரல் உன்னை அழைக்கிறது. என் செல்லக் குழந்தையே, கோபம் உன்னிடம் வந்தால் அதை கட்டுப்படுத்து. கோபம் அடக்கப்பட்டால் அது உனக்கு வலிமை. கோபம் வெளிப்பட்டால் அது உன்னை அழிக்கும். நீ கோபத்தை கருணையாக மாற்றினால் அதுவே உன் வெற்றி. நீ கோபத்தை அன்பாக மாற்றினால் அதுவே உன் வாழ்க்கையின் ஒளி. பிள்ளையே, உண்மை எரியும் தீ போல அது சில நேரங்களில் காயம் தரலாம். ஆனால் அதே உண்மை உன் வாழ்வின் ஒளி. பொய் இனிய பானம் போலத் தோன்றலாம். ஆனால் அது உன் உயிருக்கு நஞ்சு. உண்மையில் நிலைத்தவனே என் அருளில் எப்போதும் இருக்கிறான். என் அன்பு பிள்ளையே, உன் மனம் அமைதியாக இருக்கட்டும். கடலில் எத்தனை அலை இருந்தாலும் அதன் ஆழம் அமைதியாக இருக்கும். அதுபோல உன் உள்ளமும் வெளியில் சோதனைகள் இருந்தாலும் உள்ளத்தில் அமைதியாக இருக்க வேண்டும். அந்த அமைதியில்தான் என் குரல் கேட்கும். அந்த அமைதியில்தான் என் அருள் உன்னை தொட்டு பெருகும். பிள்ளையே, நீ பிறருக்கு உதவும் போது அது எனக்கு பூஜை. நீ பசியோனுக்கு உணவு கொடுத்தால் அது என் பாதத்தில் வைக்கும் மலர். நீ தாகமோனுக்கு தண்ணீர் கொடுத்தால் அது என் கையில் ஏற்றும் தீபம். நீ துன்பத்தில் இருப்பவருக்கு ஆறுதல் சொன்னால் அது என் இதயத்தில் ஒலிக்கும் பஜனை.
என் அன்பு குழந்தையே, சிரமம் வந்தால் அதனை அஞ்ச வேண்டாம். அது உன்னை வலிமையாக்கும். துன்பம் வந்தால் அது உனக்கு பாடம் தரும். சோதனை வந்தால் அது உன் ஆன்மாவை செதுக்கும். விதை மண்ணில் புதையாமல் அது முளைக்குமா? அதுபோல உன் ஆன்மாவும் சோதனைகள் வந்தால்தான் வளர்ச்சி பெறும். பிள்ளையே, உன் வாழ்க்கை பாடல் போல இருக்கட்டும். ஒவ்வொரு சிந்தனையும் ராகமாக இருக்கட்டும். ஒவ்வொரு செயலும் தாளமாக இருக்கட்டும். ஒவ்வொரு நாளும் சரணமாக இருக்கட்டும். அந்த பாடல் அன்பால் நிரம்பட்டும். அந்த பாடல் உண்மையால் வழிநடத்தப்படட்டும். அந்த பாடல் கருணையால் இனிமையடையட்டும். என் பிள்ளையே, உன் உள்ளம் தூய்மையாக இருந்தால் என் அருள் அதில் பிரதிபலிக்கும். குளத்தில் நீர் சுத்தமாக இருந்தால் சந்திரன் அதில் தெரியும். ஆனால் நீர் களங்கமாக இருந்தால் சந்திர ஒளி கூட பிரதிபலிக்காது. அதுபோல உன் உள்ளம் தூய்மையாக இருந்தால் என் ஒளி உன்னில் தெரியும். என் அன்பு பிள்ளையே, உன் நாவில் எப்போதும் இனிய சொற்கள் ஒலிக்கட்டும். பிறரை புண்படுத்தும் வார்த்தை உன் நாவில் வரக்கூடாது. உன் கையில் எப்போதும் உதவி பிறக்கட்டும். பிறருக்கு தீங்கு விளைவிக்கும் செயல் உன் கையில் நடக்கக்கூடாது. உன் பார்வை எப்போதும் கருணையாய் இருக்கட்டும். பிள்ளையே, உலகம் உன்னை சோதித்தாலும் நீ வீழ்வதில்லை. ஏனெனில் உன் உள்ளத்தில் என் வேல் இருக்கிறது. அந்த வேல் உன் தடைகளை அறுக்கும். அந்த வேல் உன் சோதனைகளை உடைக்கும். அந்த வேல் உனக்கு வழிகாட்டும். நான் உன் பக்கத்தில் இருப்பது உறுதி. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வு ஒளியாய் விளங்கட்டும். உன் நெஞ்சில் கருணை மலரட்டும். உன் கையில் நன்மை பிறக்கட்டும். உன் நாவில் உண்மை ஒலிக்கட்டும். உன் பாதையில் அன்பு பரவட்டும். என் அருள் உன்னுடன் எப்போதும் இருக்கட்டும். என் அன்பு குழந்தையே, கந்தா போற்றி. என் நினைவில் நீ இருந்தால் வாழ்வில் பயமில்லை. பிறர் உன்னை விட்டு சென்றாலும் உன் முருகன் கை உன்னை விட்டுவிடாது. உலகம் உன்னை தள்ளினாலும் என் கரம் உன்னை உயர்த்தும். உன் கண்களில் கண்ணீர் துளியாய் விழுந்தாலும் என் கருணை அதை மலரின் தென்றலாய் துடைக்கும். பிள்ளையே, வாழ்வில் சிரமம் வருவது இயல்பு. நீ நடக்கும் பாதை எப்போதும் மலர்களால் நிறைந்ததாக இருக்காது. சில சமயம் கற்கள் நிறைந்ததாகவும் சில சமயம் முள் நிறைந்ததாகவும் இருக்கும். ஆனால் அந்த பாதையில் நீ உறுதியாய் நடந்தால் அந்த கற்கள் உன் பாதத்திற்கு வலிமை தரும். அந்த முள்ளுகள் உன் உள்ளத்தில் பொறுமை கற்றுத்தரும். என் செல்ல குழந்தையே, நீ சிரமங்களை வெல்லும் வலிமை உன்னுள் இருக்கிறது. அந்த வலிமை உன் நம்பிக்கையில் பிறக்கும். என் நாமத்தை நினைத்து சரவணபவா என்று சொல்லும் போது உன் உள்ளத்தில் எழும் அதிர்ச்சி, அதுதான் உன் உண்மையான ஆற்றல். அந்த நாமம் உன் உயிரின் மூச்சில் கலந்து உன்னை எல்லா இருளிலும் காப்பாற்றும். பிள்ளையே, கோபம் உன் உள்ளத்தில் வந்தாலும் அதை அடக்கி காக்க வேண்டும். கோபம் வெளிப்பட்டால் அது தீ போல எரிக்கும். ஆனால் நீ கோபத்தை கட்டுப்படுத்தினால் அது உனக்கு ஒளி தரும் தீபமாக மாறும். யாராவது உன்னை வஞ்சித்தாலும் உன்னை துன்புறுத்தினாலும் நீ அமைதியாக தாங்கினால் அதுவே உன் வீரத்தின் உயர்வு. என் அன்பு குழந்தையே, வீரன் என்பது யாரையும் காயப்படுத்துவான் அல்ல.
உண்மையான வீரன் பிறரை காப்பாற்றுவான். தன் ஆசைகளை அடக்கும் ஆற்றல் உள்ளவனே வீரன். தன் அகங்காரத்தை அழிக்கும் ஆற்றல் உள்ளவனே வீரன். பிறரின் துன்பத்தில் பங்கெடுக்கும் மனம் கொண்டவனே வீரன். நீ இப்படிச் செய்தால் நான் உன்னுள் இருக்கிறேன். பிள்ளையே, உண்மை பேசும் நாவே எனக்கு இசை, பொய்யின்றி வாழும் மனமே எனக்கு ஆலயம், அன்புடன் நிறைந்த இதயமே எனக்கு யாகம், கருணையுடன் நிறைந்த செயல் எனக்கு அர்ப்பணிப்பு. நீ இப்படி வாழ்ந்தால் உன் ஒவ்வொரு மூச்சும் எனக்கு பிரார்த்தனையாகும். என் செல்ல பிள்ளையே, பொறாமை உன் ஆன்மாவை அழிக்கும் நஞ்சு. பிறரின் வெற்றியை பார்த்து மகிழ்ச்சி கொள், பிறரின் சந்தோஷத்தில் கலந்து கொள். பிறரின் மகிழ்ச்சியை உன் மகிழ்ச்சியாக கருதினால் உன் உள்ளம் பெரிதாகும். அப்போது என் அருள் உன் வாழ்வில் 10,000 மடங்கு பெருகும். பிள்ளையே, உன் வாழ்க்கை ஒரு பாடல். ஒவ்வொரு நாளும் ஒரு சரணம், ஒவ்வொரு சிந்தனையும் ஒரு ராகம், ஒவ்வொரு செயலும் ஒரு தாளம். அந்த பாடலில் அன்பு இருக்கட்டும், அந்த பாடலில் உண்மை இருக்கட்டும், அந்த பாடலில் கருணை இருக்கட்டும். அந்த பாடல் என் இதயத்தில் இனிமையாய் ஒலிக்கட்டும். என் அன்பு குழந்தையே, சிரமம் உன்னை தாழ்த்த அல்ல, உயர்த்ததான் வருகிறது. விதை மண்ணில் புதையாமல் அது முளைக்காது. இருள் சூழ்ந்த மண்ணில்தான் அது வளரத் தொடங்கும். அதுபோல உன் ஆன்மாவும் இருள் நிறைந்த சோதனைகளில்தான் பிரகாசிக்கத் தொடங்கும். நீ துன்பத்தை அஞ்ச வேண்டாம், அது உனக்கு பாடம் தரும். பிள்ளையே, உன் உள்ளம் தூய்மையாக இருக்க வேண்டும். குளத்தில் நீர் சுத்தமாக இருந்தால் அதில் சந்திரன் பிரதிபலிக்கும். ஆனால் நீர் களங்கமாக இருந்தால் சந்திர ஒளி கூட தெரியாது. அதுபோல உன் உள்ளம் தூய்மையாக இருந்தால் என் அருள் உன்னுள் பிரதிபலிக்கும். உன் உள்ளம் களங்கமாக இருந்தால் என் ஒளி கூட உனக்கு தெரியாது. என் செல்ல பிள்ளையே, நீ தனிமையில் இருந்தாலும் நான் உன் அருகில் இருக்கிறேன். நீ சோர்வுற்றாலும் என் கரம் உன்னை தூக்கும். நீ அஞ்சினாலும் என் ஒளி உன்னை தழுவும். நீ விழுந்தாலும் என் வேல் உன்னை எழுப்பும். நீ அழைத்தாலே நான் ஓடி வந்து உன் அருகில் நிற்பேன். பிள்ளையே, நீ உண்மையில் நிலைத்து அன்பில் வாழ்ந்தால் உன் வாழ்வு ஒளியாய் மாறும். உன் சொற்கள் இனிமையாயிருக்கும், உன் செயல் நன்மையாயிருக்கும், உன் சிந்தனை கருணையாயிருக்கும், உன் வாழ்க்கை பிறருக்கு வழிகாட்டும் தீபமாக இருக்கும். என் அன்பு குழந்தையே, உலகம் உன்னை வஞ்சிக்கலாம், சிலர் உன்னை புண்படுத்தலாம், சிலர் உன்னை தள்ளிவிடலாம். ஆனால் நான் உன்னை கைவிட மாட்டேன். என் கரம் எப்போதும் உன்னுடன் இருக்கிறது. என் அருள் உன்னை தாங்கிக் கொண்டே இருக்கும். என் ஒளி உன் பாதையை வழிநடத்திக் கொண்டே இருக்கும். பிள்ளையே, உன் உள்ளத்தில் எப்போதும் என் நாமம் ஒலிக்கட்டும். சரவணபவா என்ற ஒரு சொல் உன் வாழ்வில் 1000 விளக்குகள் ஏற்றும். அந்த நாமம் உன் இருளை அகற்றும். அந்த நாமம் உன் சிரமங்களை உடைக்கும். அந்த நாமம் உன் உள்ளத்தில் வீரத்தை வளர்க்கும். அந்த நாமம் உன் வாழ்க்கையை உயர்த்தும். என் செல்ல குழந்தையே, உன் வாழ்வின் ஒவ்வொரு மூச்சும் எனக்கு பிரார்த்தனை. உன் ஒவ்வொரு சிந்தனையும் எனக்கு பூஜை. உன் ஒவ்வொரு செயலும் எனக்கு அர்ப்பணிப்பு. நீ எங்கு சென்றாலும் எப்படி பயணித்தாலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் வாழ்வு என் கருணையின் சாட்சியாகட்டும்.
பிள்ளையே, உன் வாழ்க்கை ஒளியாய் விளங்கட்டும். உன் நெஞ்சில் கருணை மலரட்டும். உன் நாவில் இனிய சொற்கள் ஒலிக்கட்டும். உன் கையில் உதவி பிறக்கட்டும். உன் பாதையில் உண்மை மலரட்டும். என் அருள் உன்னுடன் எப்போதும் இருக்கட்டும். என் அன்பு குழந்தையே, கந்தா போற்றி. என் நினைவில் நீ இருந்தால் உன் வாழ்வில் பயமில்லை. யார் உன்னை விட்டு சென்றாலும் உன் முருகன் உன்னை கைவிட மாட்டான். நீ இருளில் அஞ்சினாலும் என் ஒளி உன்னை வழிநடத்தும். நீ விழுந்தாலும் என் கரம் உன்னை தூக்கும். நீ சோர்ந்தாலும் என் சிரிப்பு உனக்கு வலிமை தரும். என் நினைவு உன் நெஞ்சில் ஓசையாக இருந்தால் உலகின் எத்தனை சோதனையும் உன்னை வீழ்த்தாது. பிள்ளையே, உன் வாழ்க்கை ஓர் பயணம். அந்த பயணத்தில் மலை, பள்ளம், காடு, ஆறு, புயல் எல்லாம் வரும். ஆனால் நீ அஞ்ச வேண்டாம். நீ உறுதியுடன் நடந்தால் நான் உன் முன் ஒளி ஏற்றி வழிகாட்டுவேன். நீ தடுமாறினால் என் குரல் உன்னை அழைக்கும். நீ விழுந்தால் என் வேல் உன்னை எழுப்பும். என் செல்லக் குழந்தையே, பிறர் உன்னிடம் தீங்கு செய்வதுண்டு. சிலர் உன்னை வஞ்சிப்பார்கள், சிலர் உன்னை புண்படுத்துவார்கள். ஆனால் நீ அதனால் வீழ்ந்து போகக்கூடாது. காற்று மரத்தை அசைத்தாலும் அதன் வேர் ஆழமாக இருந்தால் அது விழாது. அதுபோல உன் நெஞ்சின் வேர் என் அருளில் இருந்தால் எந்த புயலும் உன்னை வீழ்த்தாது. பிள்ளையே, வீரன் என்பவன் வாளால் போரிடுவான் அல்ல. வீரன் என்பவன் தன் மனத்தில் எழும் அசுரர்களை வெல்வான். கோபம், பேராசை, பொறாமை, அகங்காரம், பொய் இவை அனைத்தும் உன் உள்ளத்தில் எழும் அசுரர்கள். அவற்றை வென்றவனே உண்மையான வீரன். உன் கோபத்தை அடக்கினால் நீ வென்றவன். உன் பேராசையை அழித்தால் நீ பெரியவன். உன் அகங்காரத்தை ஒழித்தால் நீ என் வடிவம். என் அன்பு பிள்ளையே, உண்மையில் நிலைத்து வாழ்ந்தால் உலகம் உன்னை மதிக்கும். உண்மை என்பது சில சமயம் காயப்படுத்தும், ஆனால் அந்த காயம் குணமாகும். பொய் என்பது சில சமயம் இனிமையாய் தோன்றும், ஆனால் அது நஞ்சு போல உன்னை அழித்துவிடும். உண்மையில் நிற்கும் இதயம் எனக்கு ஆலயம். உண்மையை பேசும் நாவே எனக்கு இசை. பிள்ளையே, பொறுமை உன் வாழ்வின் காவலன். யாராவது உன்னை இகழ்ந்தால், உன்னை வஞ்சித்தால், உன்னை துன்புறுத்தினால் அதை தாங்கும் ஆற்றல் உள்ளவனே பெரியவன். தாங்காமல் பதிலடித்தவன் வெற்றி பெற்றவன் அல்ல, தாங்கியவன்தான் உண்மையான வெற்றியாளர். உன் பொறுமையே உன் வலிமை. என் செல்ல குழந்தையே, பிறர் உன்னை விட்டு சென்றாலும் உன் முருகன் உன்னை கைவிட மாட்டான். நீ ஒருவனாயிருந்தாலும் என் நிழல் உன் அருகில் இருக்கும். நீ தனிமையில் அழுதாலும் என் குரல் உனக்குச் சொல்கிறது, அஞ்ச வேண்டாம், நான் உன்னுடன் இருக்கிறேன். பிள்ளையே, பிறருக்கு உதவுவது எனக்கு பூஜை. பசியோனுக்கு உணவு கொடுத்தால் அது என் பாதத்தில் வைக்கப்படும் மலர். தாகமோனுக்கு தண்ணீர் கொடுத்தால் அது என் கையில் ஏற்றும் தீபம். துன்பம் கொண்டவருக்கு ஆறுதல் சொன்னால் அது என் இதயத்தில் ஒலிக்கும் பஜனை. நீ இப்படிச் செய்தால் உன் வாழ்க்கை முழுவதும் எனக்கு அர்ப்பணிப்பு. என் அன்பு குழந்தையே, சிரமம் வந்தால் அஞ்ச வேண்டாம். அது உன்னை உயர்த்த வந்த பாடம். விதை மண்ணில் புதையாமல் அது முளைக்காது. அது இருள் சூழ்ந்த மண்ணில்தான் வளரத் தொடங்கும். அதுபோல உன் ஆன்மாவும் இருள் நிறைந்த சோதனைகளில் தான் ஒளி பெறும். நீ துன்பத்தை ஏற்றுக்கொள், அது உன்னை வளர்க்கும்.
பிள்ளையே, கோபம் வெளிப்பட்டால் அது நெருப்பு போல எரிக்கும். ஆனால் அந்த கோபத்தை அடக்கினால் அது உனக்கு ஒளி தரும் தீபமாக மாறும். நீ கோபத்தை அன்பாக மாற்றினால் உன் வாழ்வில் அமைதி பிறக்கும். நீ கோபத்தை கருணையாக மாற்றினால் உன் ஆன்மாவில் ஒளி பெருகும். என் செல்லக் குழந்தையே, உன் வாழ்க்கை ஒரு பாடல். ஒவ்வொரு நாளும் ஒரு சரணம், ஒவ்வொரு சிந்தனையும் ஒரு ராகம், ஒவ்வொரு செயலும் ஒரு தாளம். அந்த பாடலில் அன்பு இருக்கட்டும், அந்த பாடலில் உண்மை இருக்கட்டும், அந்த பாடலில் கருணை இருக்கட்டும், அந்த பாடல் என் இதயத்தில் இனிமையாய் ஒலிக்கட்டும். பிள்ளையே, பிறரின் வெற்றியை பார்த்து மகிழ்ச்சி கொள், பிறரின் மகிழ்ச்சியில் கலந்து கொள், பிறரின் துன்பத்தில் பங்கெடு, பிறரின் துயரத்தில் ஆறுதல் சொல். இதுவே பக்தியின் உச்சம். நீ இப்படி செய்தால் என் அருள் உன்னுள் 10,000 மடங்கு பெருகும். என் அன்பு பிள்ளையே, உன் உள்ளம் தூய்மையாய் இருக்க வேண்டும். குளத்தில் நீர் சுத்தமாக இருந்தால் சந்திரன் அதில் தெரியும். நீர் களங்கமாக இருந்தால் சந்திர ஒளி கூட பிரதிபலிக்காது. அதுபோல உன் உள்ளம் தூய்மையாக இருந்தால் என் அருள் உன்னில் பிரதிபலிக்கும். உன் உள்ளம் களங்கமாக இருந்தால் என் அருள் கூட உனக்கு தெரியாது. பிள்ளையே, நீ தனிமையில் இருந்தாலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ சோர்வுற்றாலும் என் கரம் உன்னை தூக்கும். நீ அஞ்சினாலும் என் ஒளி உன்னை தழுவும். நீ விழுந்தாலும் என் வேல் உன்னை எழுப்பும். நீ அழைத்தாலே நான் ஓடி வந்து உன் அருகில் நிற்பேன். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை ஒளியாய் விளங்கட்டும். உன் நெஞ்சில் கருணை மலரட்டும். உன் நாவில் இனிய சொற்கள் ஒலிக்கட்டும். உன் கையில் உதவி பிறக்கட்டும். உன் பாதையில் உண்மை மலரட்டும். என் அருள் உன்னுடன் எப்போதும் இருக்கட்டும். என் அன்பு குழந்தையே, கந்தா போற்றி. என் நினைவில் நீ இருந்தால் உன் வாழ்வில் இருளில்லை. பிறர் உன்னை விட்டுவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். உலகம் உன்னை சோதித்தாலும் நான் உன்னை காப்பாற்றுவேன். நீ அஞ்ச வேண்டாம். என் கரம் உன் தோளில் இருக்கிறது. என் வேல் உன் முன் நின்று உன் பாதையின் கற்களை அறுத்து வீசுகிறது. உன் மனம் சோர்ந்தால் என் குரல் உனக்கு தைரியம் சொல்கிறது. பிள்ளையே, உன் உள்ளத்தில் எழும் அசுரர்கள்தான் உன் உண்மையான பகைவர்கள். ஆசை, கோபம், பேராசை, பொறாமை, அகங்காரம் இவைதான் உன் உள்ளத்தை சூழ்ந்து கொள்ளும் இருள். அந்த இருளை வெல்லும் ஒளி என் அருள். நீ என்னை நினைத்தால் என் ஒளி உன் உள்ளத்தில் பிறக்கும். அந்த ஒளி உன் அசுரர்களை அழிக்கும். நீ உன் மனத்தில் பிறக்கும் தீய எண்ணங்களை அடக்கினால் அதுவே உன் வெற்றி. என் செல்ல குழந்தையே, வீரன் என்பவன் பிறரை அடிப்பவன் அல்ல. வீரன் என்பவன் பிறரை காப்பவன். உண்மையான வீரன் தன் ஆசைகளை அடக்குவான், தன் அகங்காரத்தை அழிப்பான், தன் பேராசையை முறியடிப்பான், பிறரின் துன்பத்தில் பங்கெடுப்பான், பிறரின் கண்ணீரை துடைப்பான், பிறருக்கு அன்பு காட்டுவான். இப்படி செயல்படும் இதயம்தான் என் ஆலயம். பிள்ளையே, உண்மையில் நிலைத்து வாழ்ந்து காட்டு. பொய் சொல்லி சிறு பயன் பெற்றாலும் அது உன்னை அழித்துவிடும். உண்மை எரியும் தீ போல தொடும்போது வலி தரும். ஆனால் அதே நேரத்தில் அது உன் பாதையை ஒளிரச் செய்யும். பொய் இனிய பானம் போல தோன்றும், ஆனால் அது நஞ்சு. அது உன்னை நழுவச் செய்துவிடும். உண்மையில் நிலைத்தால் நீ என் அருளில் எப்போதும் இருப்பாய். என் அன்பு பிள்ளையே, பொறுமைதான் உன் கவசம். யாராவது உன்னை இகழ்ந்தாலும், உன்னை துன்புறுத்தினாலும், உன்னை வஞ்சித்தாலும் நீ அமைதியாக தாங்கினால் அதுவே உன் வலிமை.
நீ பொறுமையுடன் இருந்தால் எந்த புயலும் உன்னை வீழ்த்த முடியாது. காற்று மலைக்கு முன் எத்தனை வீசியாலும் மலை அசையுமா? அதுபோல உன் உள்ளம் என் அருளில் வேரூன்றி இருந்தால் யாராலும் உன்னை அசைக்க முடியாது. பிள்ளையே, பிறரின் வெற்றியை பார்த்து மகிழ்ச்சியடை. பிறரின் மகிழ்ச்சியில் கலந்து கொள். பிறரின் துன்பத்தில் ஆறுதல் கூறு. பிறரின் வாழ்வில் ஒளி ஏற்படுத்தும் செயல் செய். இவைதான் பக்தியின் சிகரம். பக்தி என்பது ஆலயத்தில் தீபம் ஏற்றுவது மட்டுமல்ல. பக்தி என்பது உன் உள்ளத்தில் எரியும் நல்ல எண்ணம். பக்தி என்பது உன் கையில் பிறக்கும் உதவி. பக்தி என்பது உன் நாவில் ஒலிக்கும் இனிய சொல். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் சிரமம் வந்தால் அது உன்னை அழிக்க அல்ல, உயர்த்ததான் வருகிறது. விதை மண்ணில் புதையாமல் அது முளைக்குமா? அது இருள் சூழ்ந்த மண்ணில்தான் வளரத் தொடங்கும். அதுபோல உன் ஆன்மாவும் சோதனைகளில்தான் ஒளி பெறும். நீ துன்பத்தை அஞ்ச வேண்டாம், அது உன் ஆன்மாவை செதுக்கி உயர்த்தும். பிள்ளையே, கோபம் உன் உள்ளத்தில் நெருப்பாய் எரிகிறது. அதை அடக்கினால் அது உனக்கு தீபமாகி வெளிச்சம் தரும். அதை வெளிப்படுத்தினால் அது உன்னை எரித்துவிடும். நீ கோபத்தை அன்பாக மாற்றினால் உன் வாழ்வில் அமைதி பிறக்கும். நீ கோபத்தை கருணையாக மாற்றினால் உன் ஆன்மாவில் ஒளி பெருகும். என் செல்லப்பிள்ளையே, உன் வாழ்க்கை பாடல் போல் இருக்கட்டும். ஒவ்வொரு நாளும் சரணமாக இருக்கட்டும். ஒவ்வொரு சிந்தனையும் ராகமாக இருக்கட்டும். ஒவ்வொரு செயலும் தாளமாக இருக்கட்டும். அந்த பாடல் அன்பால் நிரம்பட்டும். அந்த பாடல் உண்மையால் வழிநடத்தப்படட்டும். அந்த பாடல் கருணையால் இனிமையடையட்டும். அப்போது உன் வாழ்க்கையே என் புகழ் பாடும் இசையாகும். பிள்ளையே, பிறர் உன்னை வஞ்சித்தாலும், உன்னை துன்புறுத்தினாலும், உன்னை தள்ளினாலும் நீ வீழ்ந்து போகாதே. கடலில் அலை எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் கடலின் ஆழம் அமைதியாக இருக்கும். அதுபோல உன் மனமும் வெளியில் சோதனைகள் இருந்தாலும் உள்ளத்தில் அமைதியாக இருக்க வேண்டும். அந்த அமைதியில்தான் என் குரல் உனக்கு கேட்கும். அந்த அமைதியில்தான் என் அருள் உன்னுள் பெருகும். என் அன்பு குழந்தையே, நீ தனிமையில் இருந்தாலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ சோர்வுற்றாலும் என் கரம் உன்னை தூக்கும். நீ அஞ்சினாலும் என் ஒளி உன்னை தழுவும். நீ விழுந்தாலும் என் வேல் உன்னை எழுப்பும். நீ அழைத்தாலே நான் ஓடி வந்து உன் அருகில் நிற்பேன். பிள்ளையே, என் வேல் உன் முன் நின்று உன் தடைகளை அறுக்கும். என் ஆறு முகங்கள் உன் பாதையை ஒளிரச் செய்யும். என் சிரிப்பு உன் சிரிப்பில் தெரியும். என் குரல் உன் உள்ளத்தில் மணி ஓசையாக ஒலிக்கும். என் நிழல் எப்போதும் உன்னை தழுவிக்கொண்டே இருக்கும். என் செல்லப்பிள்ளையே, உன் வாழ்வு ஒளியாய் விளங்கட்டும். உன் நெஞ்சில் கருணை மலரட்டும். உன் நாவில் இனிய சொற்கள் ஒலிக்கட்டும். உன் கையில் உதவி பிறக்கட்டும். உன் பாதையில் உண்மை மலரட்டும். உன் உள்ளத்தில் அன்பு நிலைக்கட்டும். என் அருள் உன்னுடன் எப்போதும் இருக்கட்டும். பிள்ளையே, நினைவில் கொள், வெற்றி என்பது பிறரை அடிப்பது அல்ல, உன் மனதில் எழும் அசுரர்களை அடிப்பது தான் உண்மையான வெற்றி.
கோபம், பேராசை, அகங்காரம், பொறாமை, சோம்பல் இவைதான் உன் உண்மையான எதிரிகள். அவற்றை வெல்லும் போது நீ என் வடிவமாகிறாய். என் நாமத்தை நினைத்து உச்சரிக்கும் ஒவ்வொரு சொல்லும் உன் உள்ளத்தில் வீரத்தை ஊற்றும். அந்த வீரமே உன்னை உயர்த்தும். என் செல்லக் குழந்தையே, உன் வாழ்க்கை பாடல் போல இருக்கட்டும். அந்த பாடலில் அன்பு இசையாக இருக்கட்டும். அந்த பாடலில் உண்மை தாளமாக இருக்கட்டும். அந்த பாடலில் கருணை ராகமாக இருக்கட்டும். அந்த பாடலில் பொறுமை சரணமாக இருக்கட்டும். அப்படியான வாழ்க்கைதான் எனக்கு மிகப்பெரிய பூஜை. பிள்ளையே, யாராவது உன்னை புண்படுத்தினாலும், உன்னை இகழ்ந்தாலும், உன்னை வஞ்சித்தாலும் நீ வீழாதே. உன் உள்ளம் பொறுமை எனும் குன்றமாக இருக்க வேண்டும். காற்று மலைக்கு முன் எவ்வளவு வீசியாலும் மலை அசையுமா? அதுபோல உன் உள்ளம் என் அருளில் வேரூன்றியிருந்தால் யாராலும் உன்னை அசைக்க முடியாது. என் அன்பு பிள்ளையே, அன்பில்லாத வாழ்க்கை பாழான நிலம். அன்புள்ள வாழ்க்கை பசுமை நிறைந்த தோட்டம். நீ பிறருக்கு காட்டும் அன்பு உன் ஆன்மாவுக்கு உணவாகும். பிறரின் துன்பத்தில் பங்கு கொள், பிறரின் மகிழ்ச்சியில் கலந்து கொள். பிறரின் கண்ணீரை துடைத்தால் என் கண்களில் ஒளி பிறக்கும். பிள்ளையே, உண்மை பேசும் நாவே எனக்கு இசை. கருணையுடன் நிறைந்த செயல் எனக்கு பூஜை. எளிமையுடன் நிறைந்த மனம் எனக்கு ஆலயம். நீ இப்படிச் செய்தால் உன் ஒவ்வொரு மூச்சும் எனக்கு அர்ப்பணிப்பு. என் செல்லப்பிள்ளையே, என் வேல் உன் தடைகளை அறுக்கும். என் ஆறு முகங்கள் உன் பாதையை ஒளிரச் செய்யும். என் குரல் உன் உள்ளத்தில் மணி ஓசையாக ஒலிக்கும். என் அருள் உன் வாழ்வில் பசுமையாக பரவும். உன் வாழ்வு ஒளியாய் விளங்கட்டும். உன் நெஞ்சில் அன்பு மலரட்டும். உன் கையில் உதவி பிறக்கட்டும். உன் நாவில் இனிமை ஒலிக்கட்டும். என் கரம் எப்போதும் உன்னுடன் இருக்கட்டும்.